வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல வேர்க்கடலை விவசாயம் பற்றி பார்க்கலாம் வாங்க. வேர்க்கடலை ஒரு முக்கியமான எண்ணெய் விதை பயிராகும். இது குறைந்த நீர்வளத்திலும் வளரக்கூடியது. வேர்க்கடலை விவசாயம் செய்ய நல்ல நீர் சுழற்சி கொண்ட மணல் கலந்த கோளார் மண் அல்லது சிவப்பு மண் சிறந்தது. இதன் பிஹெச் நிலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை இருக்கும். வேர்க்கடலை விவசாயம் செய்ய சூடான மற்றும் வறண்ட காலநிலை ஏற்றது. அதிகமான மழை கடலை பயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதற்கு உகந்த வெப்பநிலை இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் முதல் முப்பது டிகிரி செல்சியஸ் வரை ஆகும். வேர்க்கடலை பயிரிட ஏப்ரல் முதல் மே மாதங்களாகிய கோடை பருவத்திலும், ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதங்களாகிய மழைக்கால பருவத்திலும், டிசம்பர் முதல் ஜனவரி மாதங்களாகிய குளிர்கால பருவத்திலும் ஏற்றது. டிசம்பர் முதல் ஜனவரி மாதங்களாகிய குளிர்கால பருவத்தில் சில பகுதிகளில் மட்டுமே வேர்க்கடலை பயிரிட ஏற்றது. பயிரிட தேவையான விதை அளவு எண்பது முதல் நூற்றி இருபது கிலோ ஒரு ஹெக்டேர் நிலத்திற்கு தேவைப்படும். ஆனால் இது விதை வகையை பொறுத்து மாறுபடும். வேர்க்கடலை முறையாக சீராக விதைப்பது சிறப்பாக இருக்கும். வேர்க்கடலை விதைக்க வரிசை இடைவெளி முப்பது சென்டி மீட்டர் முதல் நாற்பத்தி ஐந்து சென்டி மீட்டர் வரை இருக்க வேண்டும். இரு விதைகள் இடையே பத்து சென்டி மீட்டர் முதல் பதினைந்து சென்டி மீட்டர் வரை இருப்பது நல்லது. இதற்கு அடிப்படை உரமாக டாப் டை அம்மோனியம் பாஸ்பேட் நூறு கிலோ ஹெக்டேர் நிலத்திற்கும், கலவை உரங்களாக கால்சியம், பொட்டாசியம் மற்றும் சல்பர் சேர்க்கலாம். மழை சார்ந்த பகுதிகளில் குறைவாகவே நீர்ப்பாசனம் தேவைப்படும். வேர்க்கடலை பயிரை எரிவான பூச்சிகள், ஸ்படோப்டர மற்றும் செங்கதிர் புழு, ரெட் ஹேரி காட்டபில போன்றவைகள் தாக்கலாம். வேப்பம் எண்ணெய் தெளிப்பு அல்லது பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்து பயிரை பராமரிக்கலாம். மேலும் இதற்கு வேர்ப்பூச்சி, வேர்க்கடலை வாடல் போன்ற நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. எனவே இதனை பராமரிக்க பாக்டீரியா தடுப்பு மருந்து மற்றும் உரம் போன்றவற்றை சீரான முறையில் பயன்படுத்த வேண்டும். இதன் அறுவடை காலம் விதைத்த தொன்னூறு முதல் நூற்றி இருபது நாட்கள் ஆகும். இதன் மகசூல் அளவு வறண்ட நிலத்தில் ஆயிரத்தி இருநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை வேர்க்கடலை ஒரு ஹெக்டேர் நிலத்தில் கிடைக்கும். பாசன நிலத்தில் இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூவாயிரம் கிலோ எடை வேர்க்கடலை வரை ஒரு ஹெக்டேர் நிலத்தில் கிடைக்கும். வேர்க்கடலையை நிழலில் உலர்த்தி பாக்ஸ், மூடிகள் போன்றவற்றில் சேமிக்கலாம். இது கடலை எண்ணெய், மொட்டை கடலை, கடலை பொடி போன்ற பல்வேறு பயன்களுக்காக சந்தையில் அதிக தேவை உள்ளது. இதனை நேரடியாக விற்பனை செய்யவோ அல்லது எண்ணெய் ஆலைகளுக்கு அனுப்பியோ வருமானம் ஈட்டலாம். வேர்க்கடலை விவசாயம் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் பயிர். இந்த விவசாயம் மண்ணில் நைட்ரஜன் சேர்த்து மண் தன்மை மேம்பட உதவுகிறது. இந்த தகவல்கள் வேர்க்கடலை விவசாயத்தை சிறப்பாக முன்னெடுக்க உதவும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.